ஹராமான காரியங்களுக்கு நாம் நம்முடைய வியாபாரத்தில் பிறருக்கு உதவக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. இப்போ ஒரு கேள்வி, ஹராமான ஷிர்கான காரியங்களை செய்யக்கூடியவர்கள் நம்முடைய பொருளை வாங்க வந்திருக்கிறாங்க, அது ஒரு சர்வீஸ் நாம் செய்துட்டு, உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு டாக்ஸி டிரைவராக இருக்கார், அவர் தன்னுடைய காரில் அல்லது ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போவார். அப்போ அவங்க வந்து ஏறக்கூடிய கஸ்டமர்ஸ் எங்கே போகணுங்கும் போது அவங்க குறிப்பிட்ட இடத்த சொல்லுவாங்க. அந்த இடம் ஒரு ஹராமான காரியம் நடக்கக்கூடிய இடமா இருக்கும். இவங்க போகிறதும் அந்த ஹராமான விஷயத்துக்காக இருக்கலாம், அல்லது ஒரு ஷிர்கான காரியத்தை அவங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள்னு அவங்க நம்பக்கூடிய விஷயங்களை செய்வதற்காக அவங்க போகலாம். இப்போ இந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம், ஒரு ஓட்டுநர், ஒரு ஆட்டோவோ காரோ ஓட்டக்கூடியவர், இப்போ அவங்களிடம் எப்படி நடந்து கொள்வது? இதில் வரக்கூடிய சிக்கல் என்னன்னு கேட்டால், மத துவேஷம் நம்மேல வருவதற்கு இதில் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னு கேட்டால், நாம் வாழக்கூடிய நாடு அப்படி பெரும்பான்மையாக இறை நிராகரிப்பாளர்கள் இருக்கிறாங்க. பலவீனமானவர்களாகவும் மிக குறைவானவர்களாகவும் நாம் இருக்கிறோங்கும் போது, ஒரு பல சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு ஓட்டுநர் அவங்க போகக்கூடிய இடம் அல்லது அந்த பிரச்சனையை அறிந்து நான் வர முடியாதுங்க அப்படின்னு சொல்றது என்ன எதிர்விளைவை பின்விளைவை ஏற்படுத்தும்? இந்த அடிப்படையில் நம்ம எப்படி நடந்து கொள்வது? முதலாவது அடிப்படை, ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், உங்களால் இயன்ற வரைக்கும் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ்வுக்கு அஞ்சுவது என்பது அல்லாஹ் தடுத்து விட்டு விலகுவது. அல்லாஹ் தடுத்து விட்டு விலகுவதில் எவ்வளவு தூரம் விலக முடியுமோ அவ்வளவு தூரம் நம்முடைய சக்தியை அங்க கொடுக்கணும். அப்போ தெரியுது நமக்கு தெளிவா, இன்ன கோயில் அல்லது இன்ன சர்ச் அங்க வந்து இவர் நம்மை அழைத்து கொண்டு போகும்படி சொல்றாருன்னு. எங்க போகணும்னு கேட்குறீங்க, அவர் சொல்றார். சொன்னோன்னே தெரிஞ்சிச்சு இது ஷிர்கான ஒரு காரியத்துக்காக அவங்க போறாங்க. இப்போ எப்படி அல்லாஹ் கஞ்சுவது? உங்களால் முடிந்த வரைக்கும் அல்லாஹ் கஞ்சுவதுங்கிறது என்னால் இப்போ வர முடியாதுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில பதில் சொல்றது. இல்லைங்க எங்களுக்கு அவசரங்க, இல்லைங்க வேற ஏதாவது நீங்க பாருங்க, என்னால் நான் வர முடியாது, நான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது. அப்போ இதுதான் அவரால் முடிஞ்சது அந்த இடத்துல. ரெண்டாவது என்ன செய்ய முடியும்? அவர் கேட்கும்போது நான் இப்போ ஒரு இடத்துக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறது, அந்த இடத்த விட்டு அவர் நகர்ந்துடுறது. இல்லைன்னா இவர் நின்றுட்டு இருந்தாருன்னா இந்த மாதிரி இன்னும் ரெண்டு பேர் வருவாங்க. ஏன்னா இவர் போய் நிற்கிற இடம் அப்படி. அல்லது அவர் அந்த இடத்த விட்டு நகர்வ முடியுமா, அதை செய்யணும். இதுவும் அல்லாஹ்வுக்கு அஞ்சுவது. ஏன்னு கேட்டா அவர் அந்த ஒரு தீமையிலிருந்து தான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக அவர் விரண்டு ஓடுகிறார்.
அப்ப இந்த முறையில என்னென்ன ஹிக்மத்துகளை கடைபிடிக்க முடியுமோ அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதற்கடுத்தது சில நிர்பந்தங்கள்ல நாம் எதிர்பாராத ஒன்று நடக்கும், அல்லாஹ் நம்மை மன்னித்து விடுவான். உதாரணத்துக்கு இவரிடம் சொன்னாங்க அங்க போகணும்ட்டு, இவர் நினைத்தபடி அது அந்த ஒரு இடம்ங்கிறது இவருக்கும் அவருக்கும் பிரச்சனை இல்லை, இவருக்கும் அந்த இடத்துக்கும் பிரச்சனை இல்லை, தெரியும் மார்க்க ரீதியாக ஒரு பிரச்சனை இல்லைன்னு. ஆனா போகிற வழியில சட்டுன்னு அவங்க ஒரு இடத்துல கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இறங்கி அவங்க வந்து ஒரு ஷிர்கான காரியத்தை செய்துட்டு வராங்க. இதுல இவர் மீது குற்றம் பிடிக்க முடியுமா அப்படின்னா இவர் மீது குற்றமாகாது. ஏன்னா இவர் அதை அங்கீகரித்து கொண்டு அந்த ஒப்பந்தத்துல வந்தவர் அல்ல, அவங்க அந்த பாவத்தை செய்தாங்க, அல்லாஹ் அவரை மன்னித்து விடுவான். இதுல அவர் மேல குற்றம் அல்ல. ஒன்றை விரும்பி செய்வதற்கும் நிர்பந்தத்தில் செய்வதற்கும் வித்தியாசம் இருக்குது. இந்தியா நாடுகள்ல சிலர் சில நிர்பந்தங்களில் இப்படி சிக்கிவிட்டால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நிர்பந்தம், அந்த நிர்பந்தம் தொடர்ந்து ஒரு வியாபாரமாக செய்துட்டு கூடாது. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு பொருளை விற்கிறாரு, தெரியுது இந்த பூஜைக்காக தான் இன்னைக்கு வாங்குறாங்க அப்படின்ட்டு, நாளைக்கு இதே பூஜைக்காக வாங்குவாங்க, நாளை மறுநாளும் வாங்குவாங்க, அந்த பிஸ்னஸ் நான் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதை நிர்பந்தம் நினைக்க முடியுமா? என்னங்க என் நிர்பந்தம், நான் அந்த இடத்துல கடை வச்சிருக்கேன், ஆகவே நான் இந்த பூஜைக்காக இந்த பிஸ்னஸ் நான் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நான் கொடுக்கல அப்படின்னு கேட்டால் அங்கே இருக்கிறவங்க என் மேலே காட்டக்கூடிய துவேஷமா எப்படின்னா அது என்னை பெரிய அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு வந்தால் ஒரு புத்திசாலி என்ன செய்வார்? அல்லாஹ் கஞ்சக்கூடியவர் என்ன செய்யணும்? அந்த தொழிலை விட்டுறணும். ஏன்னா இவருடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய திருப்தி தானா, அந்த தொழிலுக்கு இவரே அதற்கு ஒரு வழியா இருக்காருன்னா அந்த பாதை இவர் மூடணும். அந்த பாதை மூடலை அப்படின்னா அது எப்படி நிர்பந்தமாகும்? ஏன்னா இவருக்கு ஒரு வழி இருக்குது. ஒரு டைம்ல தான் நிர்பந்தம். நாள் முழுக்க, வாரம் முழுக்க, வருஷம் முழுக்க எனக்கு தொழில் அந்த நிர்பந்தம் சொல்றதுக்கு ஒரு நியாயமே இல்லை இல்லையா? ரிசுக் அளிக்கிறோம் அல்லாஹ் தானே. அப்ப இவர் வெளியேறணும்னா வெளியேறலாம்ல. இப்படித்தான் அந்த பிசினஸ் மாடல் அந்த இடத்துல அப்படிதான் நடக்கும் அப்படின்னா ஏன் செய்யணும்? உதாரணத்துக்கு ஒருத்தர் பூக்கடை வச்சிருக்காரு. மக்கள் பெண்கள் பூ சூடுறதுக்கு வாங்குவாங்க போவாங்க, அது விஷயம் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இவர் கடை வச்சிருந்தா, அந்த இடத்துல கடை வச்சிருந்தா சாதாரணமா வாங்குறவங்களை விட பொதுவாக அங்க இருக்கிற பக்கத்துல இருக்கிற மக்கள் குஃபார் இறை நிராகரிப்பாளர்கள் பூஜிக்கக்கூடிய சிலைகளுக்காகத்தான் இங்க நிறைய முள முளமா கொத்து கொத்தா வாங்கிட்டு போவாங்கன்னு இருந்தா, ஒரு நாள் அவருக்கு தெரியாம அது நடந்துச்சு, அல்ல தெரிஞ்சே நடந்துருச்சு, அந்த நிர்பந்தத்தை மாட்டிக்கிட்டாரு. எப்பவுமே அதை நான் ஒரு வருஷம் முழுக்க செய்துட்டு இருக்க முடியுமா? எனக்கு அல்லாஹ் இதுல ரிசுக்கு வச்சிருக்கா, எனக்கு வேற தொழில் தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இன்னும் சிலர் இந்த மாதிரி பூ வச்சிருக்கிறவங்க தாங்களா முன் வந்து சில சர்வீஸ் செய்வாங்க. இவங்க தான் நேரடியாக போய் சப்ளை பண்ணுவாங்க. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. ஒன்று, நான் எங்கேயும் வரமாட்டேன், என்கிட்ட வந்து பூ வாங்கிட்டு போயிட்டான், அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறது வேற.
ஆனா நாங்க சர்வீஸ் பெஸ்ட்டு, ஏன்னா அந்த பூக்கடைக்காரன் அவன்கிட்ட நேரடியாக வரதான் நான் டேரெக்டாக சப்ளை பண்றேன், உடனே இவரே கொண்டு போய் எல்லாம் சப்ளை பண்ணுவார். இதை சில நேரத்தில் பார்க்கலாம், பூக்கடைக்காரவங்க இந்த லாரிகளுக்கு வந்து உள்ள பூ தொங்க விடுறதுக்கும் வெளியில வந்து பூ இது பண்றோம் அல்லது எலுமிச்சை பழத்தை தொங்க விடுறதுக்காக ஒரு கொஞ்சம் பூலாம் அங்கே கட்டுவாங்க. பூக்கடைக்காரே போய் அதெல்லாம் செய்து வச்சுட்டு வந்துடுவார், அவரே செய்துருவார், அவரே கொண்டு போய் கொஞ்சத்தை வச்சுட்டு வந்துடுவார். அதாவது இவரே போய் அந்த சர்வீஸ் பண்ணுவார். எப்படின்னு கேட்டால் அந்த லாரி டிரைவர் வந்து அவர் சீட்டில் உட்கார்றதுக்கு முன்னாடி, கிளீனர் வந்து உள்ள வர்றது ஏறுறதுக்கு முன்னாடி இவரே டக்குன்னு ஏறுவார், ஒரு பூவை ஒரு ரெண்டு முழமா ஒரு முழமா தூக்கி இப்படி வச்சுட்டு வந்துடுவார். அந்த லாரிக்கிற அவரு எங்கே டீ குடிக்க போனார், அங்கே போனார், இன்னும் போனார், அப்புறம் இன்னும் வரல, வந்து வண்டி எடுக்கிற முன்னாடி வந்துட்டு இந்தாங்க பணம் கொடுத்துட்டு போவார். அல்லது மாச பேமெண்ட் அல்லது வார பேமெண்ட், எல்லா நாளும் கொடுத்துருக்கேன்ப்பா கொடுப்பா, ஏன்னா இவரே சர்வீஸ் பண்ணியிருப்பார். டோர் டெலிவரி, லாரி டெலிவரி இது. அப்போ இது மாதிரிலாம் வந்து செய்துக்கிட்டு இதெல்லாம் நிர்பந்தம் நினைக்க முடியாது. முதல்ல ஒரு முஸ்லீம் தான் செய்யக்கூடிய அந்த காரியம் அல்லாஹ்வுக்கு வெறுப்பானதுன்னு வெட்கப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும், பயப்பட வேண்டும், தான் அதை விட்டு விலக வேண்டும் என்று விரும்ப வேண்டும், அந்த காரியத்தை செய்து விட்டதற்காக அதை வெறுக்க வேண்டும். இதுதான் முதல்ல ஈமான். அதுக்கடுத்தது அந்த மாதிரி ஒரு தவறான காரியம், மார்க்கத்துக்கு முரணானவை ஒரு தடவை செய்துட்டோம்னா திரும்ப செய்யக்கூடாது, தௌபா செய்யணும். தௌபாங்கிறது என்னன்னு கேட்டால் ஒரு நிபந்தனை ஒன்று, திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. திரும்ப திரும்ப செய்ததுக்கு பேர் தௌபா இல்லை. செய்து செய்து அல்லாஹ் நான் மன்னிப்பு கேட்டேன், தௌபா செய்து தௌபா செய்துட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடாது. அப்போ இந்த வகையில தான் இதை பார்க்கணும். அப்போ இதுல இதை தாண்டி நம் மீது வந்து நாம் இதுக்காகவே தொழிலை விட்டுட்டு போயிட்டோங்கிறதுக்காக மக்கள் தோஷப்படுவாங்க, நம்ம மேல கோபப்படுவாங்க, இறை நிராகரிப்பு அதிகமாக இருக்கிற நாட்டில் பாருங்க முஸ்லீம்கள் இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நினைப்பாங்கன்னு. நாம் அல்லாஹ்வுக்காக தான் வாழ்கிறோம். அப்போ அது வந்து நாம் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தால் எதிரிகளுடைய துவேஷமோ அல்லது அவருடைய சூழ்ச்சிகளோ ஒன்றும் பலனளிக்காது. ஏன்னா நம்ம அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படுகிறோம், அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவன். ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய துவேஷத்தின் மீது இருக்கிற பயம் அதிகமாகி அல்லாஹ் மீதான பயம் குறைஞ்சு பிறகு அந்த துவேஷத்திலிருந்து நம்மை பாதுகாக்கணுங்கிறதுக்காகவே மார்க்கமே மாறி போயிடுச்சு. நம்முடைய பிஸ்னஸ் எல்லாமே ஹராமாவும் ஹலாலானதை விட்டு தூரமாயிருச்சுன்னா அது எவ்வளவு பெரிய அநீதி. அது நமக்கு நாமளே செய்யக்கூடிய அநீதி, இது தவிர வேற என்ன அது? அப்ப அந்த அநீதியை விட துவேஷத்தால் நம் மீது வரக்கூடிய எதிரிகள் செய்யக்கூடிய அநீதியை விட எதிரிகள் நம்முடைய மார்க்கத்தையே மாற்றிய அநீதி எவ்வளவு அநியாயமானது. அது நம்முடைய மார்க்கமே இழந்துட்டோமே, தீனை வித்துட்டோமே. அப்படித்தான் அதை பார்க்கணும். ஆக அல் வலாவல் பராங்கிறது எல்லா இடத்துலையும் கடைபிடிக்கக்கூடிய ஒன்றுதான். நம்ம வந்து நெருக்கடிகள் வந்தாலும் நாம வந்து அதுல சட்டம் மாறாது, சட்டம் மாறாது. ஆகவேதான் அல்லாஹு தஆலா நிர்பந்திக்கப்பட்ட ஒருவன் ஒரு பன்றி இறைச்சிய ரத்தத்தை சாப்பிடாங்கன்னா ஃபலா இஸ்மா அலைஹின்னு சொல்லும்போது அவர் வந்து அதை விரும்பாமல் இருக்கிறார், விரும்பாமல் இருக்க வேண்டும், அதை செய்ய விரும்பக்கூடாது. நிர்பந்தம்ங்கிறது அந்த நேரத்துக்கு தான், எல்லா நேரத்துக்கும் நிர்பந்தங்கிற காரணத்தை சாக்கு போக்கா முன் வச்சு நம்ம தப்பிக்கணுங்கிற ஒரு வழியை வியாபாரத்தின் மீது இருக்கக்கூடிய பிடியை வைத்து மார்க்கத்தின் பிடியை தளர்த்தக்கூடாது. இதுதான் அடிப்படையில நமக்கு இருக்கிற சட்டம். அல்லாஹ் அலம்.